அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த முஃமினீன்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சுவர்க்கத்தில் நுழையக்கூடிய முதலாவது பிரிவினர்களை பற்றியும் அவர்களுக்கு சுவனத்தில் கொடுக்கப்படும் அல்லாஹ்வினுடைய அருள்களை பற்றியும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். புகாரி என்ற நபிமொழி தொகுப்பிலே மூன்றாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஐந்தாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், சுவர்க்கத்தில் நுழையும் முதலாவது பிரிவினரின் உருவம், அதாவது அவர்களுடைய முகம் எப்படி இருக்கும் என்பதை எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அவர்களுடைய முகம் பௌர்ணமி இரவில் தோன்றும் சந்திரனின் தோற்றத்தை போன்று அவர்களுடைய முகம் ஜொலிக்கக்கூடியதாக, பிரகாசம் உடையதாக இருக்கும். அவர்கள் அங்கு எச்சில் துப்பவும் மாட்டார்கள். அவர்களுக்கு அங்கு சளி பிடிக்கவும் செய்யாது. மலம் ஜலம் கழிக்க எந்த ஒரு தேவையும் அவர்களுக்கு இருக்கும் இருக்காது. அந்த அளவுக்கு சுவர்க்கத்தில் சொர்க்கவாசிகளுக்கு அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா பல சிறப்பம்சங்களை வைத்திருக்கின்றான். அங்கு அவர்களுடைய பாத்திரம், அவர்கள் பயன்படுத்தக்கூடிய பாத்திரங்கள் அனைத்தும் தங்கத்தினாலானதாக இருக்கும். அவர்களுடைய சீப்புகள், அவர்கள் சீவக்கூடிய அந்த சீப்புகள் தங்கத்தாலும் வெள்ளியாலும் ஆக ஆகியிருக்கும் என்பதை எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். நறுமண ஆவி பிடிப்பதற்காக வைத்திருக்கும் அவர்களுடைய பாத்திரங்கள் அதில் கட்டைகளால் எரிக்கப்பட்டிருக்கும். அவர்களுடைய வியர்வைகள் கஸ்தூரி வாடை கமலக்கூடியதாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அவர்களுக்கு இந்த ஒரு அன்பளிப்பாக. மேலும் அங்கு இருக்கக்கூடிய ஒவ்வொருவர்களுக்கும் இரண்டு மனைவியார்கள் இருப்பார்கள். அவர்களின் கால், அவர்களுடைய காலினுடைய எலும்பு அழகின் காரணத்தினால் வெளியே தெரியக்கூடிய அளவிற்கு இருக்கும். அவர்களுக்கிடையே எந்த ஒரு சச்சரவும் இருக்காது. அவர்கள் ஒருவருக்கொருவர் கோபித்தும் கொள்ள மாட்டார்கள். அன்புடையவர்களாக இரு இருப்பார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அவர்களுடைய மனப்பான்புகள் ஒரே மாதிரியாக இருக்கும். காலையிலும் மாலையிலும் அவர்கள் அல்லாஹுவை துதிப்பாடக்கூடியவர்களாக இருப்பார்கள், அல்லாஹுவை தஸ்பீஹ் செய்வார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுவர்க்கத்தில் நுழையக்கூடிய அந்த முதல் பிரிவினர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய நிஅமத்துகளை பற்றி மிக தெளிவாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். எனவே நாமும் அத்தகைய பாக்கியங்களை பெறக்கூடிய நன்மக்களாக எல்லாம் வல்ல அல்லாஹ் ஆக்கி தந்தருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.